தோழர்களுக்கு வணக்கம். தமிழ்நாடு ஃபுல்லாக திரும்ப பயங்கர நியூஸ் போயிட்டுருக்கு. என்னடான்னு பார்த்தா மதுரைக்குள்ளே குரங்கு பூந்துருச்சுன்றாங்க. மன்னிக்கணும், சங்கிகள் பூந்து அங்கே மதுரையில் இருக்க திருப்பரங்குன்றத்தில் தீபம் பொருத்தணும், அதுக்கு நீதிமன்றம் உத்தரவு விட்டுருச்சு, சண்டை போடுறோன்றாங்க. இது புரியாத மக்களுக்காக புரியறதுக்காக சொல்கிறேன். ஏன்னா நேற்று ஒருத்தர் கேட்கல, என்னப்பா தீபம் பொருத்தாமல் இருக்கிறதுக்கு சண்டை போட்டுட்டு தீபம் பொருத்ததுக்கு தானே சண்டை போடுறாங்கன்றாங்க. அப்படி கிடையாது. விஷயம் என்னென்னா, நம்ம விவரம் தெரிஞ்சு நம்ம தமிழ்நாடு மக்களோ மதுரை மக்களோ எல்லாருமே விவரம் தெரிஞ்சு நம்ம பார்த்துட்டு இருக்க ஒரே இடத்துல தான் திருப்பரங்குன்றத்தில் தீபம் கார்த்திகை தீபத்தை அன்னைக்கு பொருத்திக்கிட்டே இருக்காங்க. அது ஆண்டாண்டு காலமாக அங்கேயே தான் இருக்குது, அப்படியே தான் எரிச்சுக்கிட்டு இருக்காங்க. இவங்க என்ன செய்கிறாங்கன்னா, அப்படி கிடையாது, இதுக்கு ஒரு வரலாறு இருக்கிறது, அந்த வரலாற்றில் இது தவறாக இருக்கிறது, இதுக்கு ஒரு தூண் இருக்கிறது, அந்த தூண் எங்கே இருக்குன்னா அங்கே இருக்கிற இஸ்லாமியர்களோட பள்ளி பக்கத்தில் ஒரு பதினஞ்சு மீட்டர் தள்ளி ஒரு தூண் இருக்குது. அந்த தூணில் தான் ஏற்கனவே வச்சு பருத்திக்கிட்டு பொருத்திக்கிட்டு இருந்தாங்க. அந்த இடத்துல பொருத்தணும்னு இவங்க நீதிமன்றத்தில் போய் உத்தரவு வாங்கிட்டு வந்துட்டாங்களாம். நேற்று உத்தரவு கொடுத்துட்டாங்க. அதனால் இங்கே தான் கொடுத்தே ஆகணும், இங்கே தான் பொருத்தி ஆகணும்னு சண்டை போட்டுக்கிட்டு இருக்காங்க. இப்போ விஷயம் என்னென்னா, அங்கே பொருத்தினா என்ன, இங்கே பொருத்தினா என்ன, யாருக்காவது ஏதாவது பிரச்சனை இருக்கா? மக்களுக்கோ ம தமிழ்நாடு மக்களுக்கோ மதுரை மக்களுக்கோ ஏதாவது பயங்கர புரட்சியாகி சண்டை போட்டு எங்களுக்கு இங்கே பொருத்தி ஆகணும், இல்லைன்னா எங்களுக்கு பிரச்சனை ஆகும்னு யாராவது சொல்லியிருக்காங்களா? இல்லையப்பா, இத்தனை பேர் வந்திருக்காங்களேப்பா, எங்கேருந்து வந்திருக்காங்கன்னா நூற்றி நாற்பத்தி நாலு சாடை தடை போட்டும் இப்பயும் சரி, போன தடவை இவங்க பண்ண கலவரத்துலையும் சரி, இத்தனை ஆயிரம் பேர் வரான்னா இவங்க எங்கேருந்து வராங்க? நம்மளுக்கெல்லாம் வேலை வெட்டியே இல்லையா? நம்ம தான் சண்டைக்கு போய் சண்டை போட்டுக்கிட்டு மல்லு கட்டிக்கிட்டு பார் கேட்டை உடச்சிக்கிட்டு அங்கே இருக்க போலீஸ்காரங்களோட சண்டை போட்டுட்டு இருக்க போகிறோமா? திருப்பரங்குன்றத்து மக்களோட வீடியோக்களோ அவங்களோட கருத்து கணிப்புகளோ நீங்கள் யூடியூப்லேயே எதில் வேணாலும் கலந்து பார்க்கலாம். அவங்களுக்கு யாருக்குமே இதில் எந்த பிரச்சனையுமே இல்லை. அங்கே பொறுத்தவங்க அங்கே பொறுத்துட்டும், இங்கே கும்பிட்றோம் இங்கே கும்பிட்டோம். ஏற்கனவே நான் சொன்னதேன், எங்கள் பிள்ளைய படிச்சிருச்சுடா சங்கி நாய்களே, நீங்கள் இப்படி வந்துக்கிட்டு எங்ககிட்ட மல்லு கட்டிக்கிட்டு இருந்தால் ஒன்றுமே நடக்க போகிறது கிடையாது. எங்களுக்கு இது தேவையில்லை. நீ வந்தால் குலைச்சா குலைச்சிட்டு போயிட்டே இரு. நேற்று ஒரு அழகான ஒரு நிகழ்வு நடந்திருக்கு, அதை நீங்கள் பார்த்துருக்கீங்களான்னு தெரியல. இவங்களெல்லாம் கைது பண்ணி கொண்டு போகுது காவல்துறை. அங்கே இருக்க மக்களெல்லாம் சுற்றி நின்று கைதட்டி கொண்டாடுது, நல்லதா போச்சுடான்ட்டு. அதுக்கு அர்த்தம் என்னென்னா, ஷோ முடிஞ்சிச்சு, குரங்கு கூட்டம் தப்பி தலைகளதெல்லாம் தொங்கையில் நம்ம கைதட்டுவோம் இல்லையா, அந்த மாதிரி கைதட்டி அனுப்பி விட்டாங்க. ஏன் இவங்களை கல்லை கொண்டு எரியவோ சாணியை கொண்டு எரியவோ ஓடுங்கடான்ட்டு பத்தவோ ஏன் நம்ம ஆளுகளுக்கு தெரியாதா? அப்படி பண்ணால் நீ அதை கலவரமாவோ வன்முறையாவோ யூஸ் பண்ணுவ, எங்கள் மக்களுக்கு எதிராகவே நீ யூஸ் பண்ணுவ. அது இந்து முஸ்லீம்லாம் கிடையாது, நீ வன்முறையை யூஸ் பண்ணுவ. ஆனால் எங்கள் மக்கள் விவரமாக நீ போ போடா கோமாளின்ட்டு கைதட்டி அனுப்பி விட்டுருச்சு. இதுதான் எங்கள் மக்கள். விவரமாக பாருங்கள் மக்களே, எவன் மண்டையை கழுவுறேன், எவன் மதமாகவும் ஜாதியாகவும் நம்மளை பிரிக்கிறான்னு விவரமாக பார்த்துக்குங்க. இதில் நம்ம மாட்டிக்கக்கூடாது. நம்ம குழந்தைகளை அடுத்த கட்டத்துக்கு நம்ம வளர்ச்சிக்காக என்னென்ன பண்ணணும்னு யோசிக்கணும். அவன் அவன் ரோபோட்டிக் பண்ணிக்கிட்டு இருக்கேன், அவன் அவன் சயின்டிஸ்ட் ஆகிட்டு இருக்கேன், ஏஐ ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ட் லொட்டு லொசுக்கு இன்ட்டு பண்ணிக்கிட்டு இருக்காங்க. நம்ம இதில் ஒத்த எய்ம்ஸு ஒரு ஆஸ்பத்திரி வர்றதுக்கு அஞ்சு வருஷம் பத்து வருஷமாக போராடிட்டு இருக்கோம். அதுக்கெல்லாம் இந்த நாய் என்னைக்காச்சும் சண்டை போட்டுருக்கலாம், ஓட மாட்டேன். இவன் கலவரம் பண்ணணும், மல்லு கட்டணும், ஏதாவது பண்ணணும்னு தான் பார்ப்பேன். போன வருஷம் அதுக்கு முந்தின வருஷம் பிஜேபியில் இருக்க புரட்சியாளர்கள் யார் வேறு வேறு ஆள் வந்திருந்தாங்க. முரு எல் முருகன் வந்திருந்தாப்புல, அண்ணாமலை வந்திருந்தாப்புல, இப்போ வேறு யாருன்னு தெரில. ஒரு ஊருக்குள்ளே இந்த புணந்திண்ணி மாதிரி ஒரு ஆள் தெரியும், அதுதான் நம்ம எச்ராஜா. அது நான் பெரிய ஆள், நான் பெரிய சண்டை போடுவேன், மல்லு கட்டுவேன். எச்ராஜாவை பற்றி தெரியாதவங்க நிறைய பேர் தெரிஞ்சுக்குங்க. எச்ராஜா யாரும் இல்லை, ஒரு கோமாளி. அவர் யாருன்னா எப்போ பார்த்தாலும் சும்மா ஏதாச்சும் ஒரு கான்ட்ரவர்சியில் ஏதாச்சும் பேசிக்கிட்டு நம்மளை யாராவது பார்ப்பாங்களா நம்மளை யாராவது பார்ப்பாங்களான்னு பார்த்துக்கிட்டு திரியிற ஒரு கோமாளி. இந்த ம ஒரு கொஞ்ச நாள் முன்னாடி நீதிமன்றத்தை பற்றி அவதூறாக ஏதாவது பேசினார். நீதிமன்றம் போட்டனில் ஒரு அடி அடித்து, ஐயா சாமி மன்னிச்சுக்க நான் பேசவே மாட்டேன்னு ஓடி வந்துருச்சு. எச் ராஜா மாதிரி ஆள் வந்து திருப்பரங்குன்றத்தில் பிரச்சாரம் பண்ணி மக்களை உங்களுக்கான பிரச்சனை என்னன்னு என்னைக்காவது கேட்டிருப்பாரா? கேட்க மாட்டாங்க. இப்போ எங்களை போகிற மாதிரி ஆளுக நிறைய பேர் அமைப்புலையாக இருந்தாலும் கட்சிகள்லையாக இருந்தாலுமே நிறைய பேர் போய் அங்கே மக்களோட பிரச்சனையாக மக்கள்கிட்ட கேட்கணும், என்ன பிரச்சனை ஏது பிரச்சனை அதை வந்து ஆவணப்படுத்தணும். அப்புறம் மக்களவே போராட்டத்துக்கு ரெடி பண்ணணும், அவங்கள வச்சு போராட்டம் பண்ணணும். இல்லாமல் என்னைக்கு பிரச்சனை வரும், அவங்க என்னைக்கு வருவாங்க, அந்த கூட்டம் என்னைக்கு வரும், அது கூட நம்ம போய் சண்டை போடலான்றது சரி கிடையாது. அந்த மாதிரி தலைவர்கள் தான் இந்த மாதிரி தலைவர்கள். இவங்க கட்சியில் இருக்க எல்லா தலைவரும் பாருங்களேன், அன்னைக்கு அவன் லீடராக இருந்தானா வந்து சண்டை போடுவான், இல்லைன்னா போடா வேணாட்டு போயிட்டே இருப்பான். இது எப்படி சீசனல் புரட்சியாளர்கள் யாராவது நீங்கள் கேள்விப்பட்டிருக்கீங்களா? பகத்சிங்கை வந்து சீசனல் புரட்சியாளர்னு பண்ண முடியுமா? அவர் எப்பயுமே போராடிக்கிட்டே இருப்பார், சாவும் வரை போராடி கொண்டே இருப்பார். சேகுவாராவை சீசனல் போராளின்னு சொல்ல முடியுமா? சுபாஷ் சந்திர போஸை சீசனல் போராளின்னு சொல்ல முடியுமா? அவங்க கொண்ட கொள்கையில் பிறந்ததுலேருந்து சாவர வரைக்கும் ஒரே கொள்கை தான், சாகிற வரைக்கும் அதை கொண்டு போய் மக்கள் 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 மக்களுக்காக மட்டுமே போராடி செத்தவங்க. இவங்களுக்கு கலவரம் கலவரம் கலவரம், அதையும் மீறி போனால் மாட்டுச்சாணியை நக்கலாம், இது மட்டும்தான் இவங்களுக்கு தெரிஞ்சது. நம்ம அதுக்கு அங்கிட்டு அறிவியல் பூர்வமாக பார்த்துக்கிட்டு இருக்கோம் மக்களே. அதனால் விவரமாக இருங்க, இவங்ககிட்ட மாட்டாதீங்க. இவங்க எந்த போராட்டத்துக்கும் வரமாட்டாங்க, எதுவுமே செய்ய மாட்டாங்க. இவங்க கூட போயிட்டு நம்ம பண்ணிக்கிட்டு இருக்கணும்ன்ட்டு இல்லை. அதுக்காக நீ அந்த கட்சி நல்லதுன்னு சொல்கிறியா, இந்த கட்சி நல்லதுன்னு சொல்கிறியா, எந்த கட்சியும் நான் நல்லது கெட்டதுனாலும் நான் சொல்லலை. மக்கள் விழிப்புணர்வு அடைங்க, மக்கள் ஒன்று சேருங்க. ஒரு பத்து மக்கள் சேர்ந்து கிளாப் பண்ணதே தமிழ்நாடு ஃபுல்லாக இவ்வளோ பெரிய நியூஸு. அப்போது ஒவ்வொரு ஊருக்குமே ஒவ்வொரு சங்கமாகவோ ஒரு அமைப்பாவோ நீங்கள் சேர்ந்து அதுக்கான நம்ம ஊருக்குள்ளே இவனை விடக்கூடாதுடா, நம்ம ஊருக்குள்ளே இந்த வேஷம் பேசக்கூடாதாண்டு நீங்கள் நம்மளுக்குள்ளே ஒரு கட்டுப்பாடு இருந்தால் பண்ணிட்டு இருந்தேன் இந்த அதிகாரிகளை நம்ம கைக்குள்ளே வைக்க முடியும். இந்த கண்ட கோமாளி நாய்களை ஊருக்குள்ளே விடாமல் இருக்க முடியும். அடுத்த பிள்ளைகளுக்கு நல்ல ஒரு சமுதாயத்தை நம்ம நல்ல ஒரு உலகத்தை நம்ம படைச்சு கொடுக்க முடியும். யோசிச்சு பாருங்க. இவங்க சும்மா சண்டை போடுறதே எதுக்குன்னா, நேற்று ஒரு பையன் துருவாட்டின்னு ஒரு பையன், அந்த பையன் பயங்கர ஃபேமஸ் நார்த் இந்தியாவில். அந்த பையன் வந்து மாட்டு சாணி திங்கிறது தப்புங்க, ஏங்க இப்படியெல்லாம் பண்ணுறீங்க, இதெல்லாம் தப்புங்கன்னு அதுக்கு தப்பானது சொல்லிருக்கான். அதுக்கு போட்டு கொண்டு எடுத்துகிட்டு இருக்காங்க அந்த பையலை. இது நீ தப்பாக சொல்கிற, மதத்துக்கு எதிராக சொல்கிற, அது இதுன்ட்டு. காமெடியாக இருக்கலாம். நான் சவால் விடுறேன் இந்த சங்கி நாய்களுக்கு, நீங்கள் எல்லாம் வாங்க. நேற்று போகிறான் நீங்கள் ஒரு ஆயிரம் பேர் ஆயிரம் பேர் வாங்க, நான் தோட்டத்துலேருந்து ஒரு ரெண்டு லோடு சாணி அள்ளிக்காரேன், உட்காந்து தின்னுங்க, திண்டு காட்டுங்க, நாங்கள் தின்றோம், மூணு நாள் நாலு நாள் நாங்கள் சோறே திங்காமல் திங்கிறோம்ட்டு. இதெல்லாம் கேவலமாக இருக்குல்லங்க சொல்கிறதுக்கு. இவங்ககிட்ட இப்படி தான் பேசுகிறாப்புல இருக்குது. அதனால தான் எல்லா வீடியோவுமே கத்திக்கிட்டு இருக்க வீடியோ இப்போ சாதாரணமாக பேச தொடங்கிட்டேன். இனிமேல் இப்படி தான் டீல் பண்ண போகிறோம். மதுரை மக்களை விழிப்புணர்வோடு இருங்கள். நம் போராட்டம் இன்னும் நிறைய இருக்குது, நிறைய சண்டை போட வேண்டியிருக்கு. விவரமாக இருங்க. குரங்கு கூட்டத்தை பார்த்து ஏமாந்துடாதீங்க. நன்றி.